Black screen, black shirt, off light. இந்த டெம்ப்ளேட்டை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் இது ஒரு அப்பாலஜி வீடியோக்கான டெம்ப்ளேட். சேம் டிட்டோ தான், இது ஒரு அப்பாலஜி வீடியோ தான். என்ன மற்றவங்க செஞ்ச தப்புனால பொருள் சேதாரம் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் நான் செஞ்ச தப்புனால ஒரு சிலரோட உயிரே போயிருக்கு. ஸோ அதுக்கு முதல்ல சாரி சாரி சாரி. டேய் முதல்ல நிறுத்து, யார் நீ, என்ன தப்பு செஞ்ச, என்ன உயிரே போயிருச்சுங்கிற அப்படின்னு கேட்குறீங்க எல்லாத்துக்குமே நான் செஞ்ச தப்பு என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். முதல்ல நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே சரியா இருக்காங்களா? நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பாதுகாப்பாக இருக்காங்களா? ரைட்ரா, யூடியூப்ல ஆரம்பிச்சிட்டானுங்க, சரியா இருக்காங்களா பாதுகாப்பாக இருக்கிறாங்களான்ட்டு. ஏன்டா இந்த மாதிரி கேள்வியாக கேட்டு சாவடிக்கிறீங்க? உங்களோட ப்ரொமோட் பண்ணுறதுக்காக தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசுறீங்க, தேவையான விஷயத்தை எவனும் பேச மாட்டேங்கிறீங்க. இப்படி சொல்றீங்க நிறைய பேர் இருப்பாங்க, ஆனால் செய்கிறீங்க ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. வளவளன்னு பேசாமல் என்ன தேவையோ அதை மட்டும் பேசிடலாம்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இந்த 2-3 வருஷத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஆன்லைன் கேம் விளையாண்டு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரிழந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்திருக்கும். அதுக்கு ரொம்ப சிம்பிளாக ஆன்லைனில் கேம் விளையாண்டு அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நியூஸை முடிச்சிருவாங்க. ரியல் ஃபேக்ட் என்னன்னா, ஆன்லைனில் எவ்வளோதான் கேம் விளையாண்டாலும் மணி லாஸ் ஆனாலும் ஏன் உயிரை விடணும்? என்னைக்காவது இதை யோசிச்சிருக்கீங்களா? சரி, அப்படி சொல்கிற நியூஸ் சேனல்களாவது ப்ராப்பராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேம் விளையாண்டாங்க, இதனால இவ்வளோ பணம் நஷ்டமாயிருக்கு, அந்த ரீசன்னால வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர் இழந்திருக்காங்க அப்படின்னு ப்ராப்பராக எந்த நியூஸாவது சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஊர்ல மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் கேம்லிங் கேம்ஸ் மட்டுமே 1 lakh கேம்ஸ்க்கு மேல இருக்கும். அதுல பாதி டிவி சேனலை நடத்துறதே இந்த மாதிரி ஆன்லைன் கேம் கம்பெனிஸ் தான். நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு லாட்ரி கம்பெனி இருக்கு. அந்த லாட்ரி கம்பெனி மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா ஸ்டேட்டு வேர்ல்டுலேயே சில கண்ட்ரிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாட்ரியை நடத்துறதே அந்த கோயம்புத்தூர் கம்பெனி தான். இதுல எத்தனை பேருக்கு இதெல்லாம் தெரியும்? ரைட்டா, தேவையில்லாத இன்ஃபர்மேஷன். ஆன்லைன்ல கேம் விளையாண்டான், அதனால உயிரிழந்துட்டான், இவ்வளவுதான மேட்டர். ஆன்லைன்ல ஏன் இவன் போய் கேம் விளையாடணும், அவனுக்கு என்ன தேவை வந்துச்சு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்திருக்கானா? நடந்திருக்கு. வெறும் 10% பேர் மட்டும்தான் ஆன்லைன் கேம் விளையாண்டு அதில் தாங்கிட்ட இருந்த காசை கொடுத்து லாஸ் ஆனீங்களா இருப்பாங்க. அதுல 48% வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோன் ஆப்ஸ் மூலயமா லோன்ஸை வாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்க முடியாம இறந்தவங்க தான் அதிக பேர். தோ வந்துட்டானுங்கடா, ஆன்லைன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேம் விளாண்டாங்களா, அதனால உயிர் போயிடுச்சா, அதை நம்ம கவனிக்கணுமா அப்படி நினைக்கிறீங்க எல்லாருக்குமே ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் சொல்ல போறேன். ஆன்லைன்ல கேம் விளாண்டோ இல்லை பணம் லாஸ் ஆனதுனால மட்டுமே யாருமே இறந்து போகணும்னு நினைக்க மாட்டாங்க. லோன் கம்பெனிகளோட அட்ராசிட்டினால தான் இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவை எடுப்பாங்க. இதுல பெரிய கிங்கே மொபைல் லோன் ஆப்ஸ் தான்.
சென்னையில ஒரு ஐடி எம்ப்ளாய் பூமியை விட்டு பிரிஞ்சு போறாரு. அவர் ஏன் பிரிஞ்சு போறாரு அப்படிங்கிறதுக்கு நம்ம தமிழ் நியூஸ் சேனல்கள் ஏன் பல சமூக வலைதளங்களில் கூட அவரு ஆன்லைன்ல கேம் விளையாண்டு பணம் இழந்து அதனால நம்மளை விட்டு பிரிஞ்சு போனார், இவ்வளவுதான் ரொம்ப சிம்பிளா சொல்லி முடிக்கிறாங்க. எந்த கேம் விளையாண்டாரு, ஏன் விளையாண்டாரு, ஃபுல் டீட்டெயில் இல்லை. அவர் என்னோட நண்பர், அவர் ஆன்லைன் கேம்ஸே விளையாட மாட்டார். ரியல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, அவரோட அத்தியாவசிய பொருள்களை தாண்டி சில ஆடம்பர பொருள்களை இஎம்ஐல வாங்கியிருந்தார். அதோட இஎம்ஐ கட்டுறதுக்காக வேற வழி இல்லாம மொபைல் ஆப் லோன்ஸ் இன்ஸ்டன்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா 5 நிமிஷத்துல 5 லட்ச ரூபா லோன் தரத்துக்கு பல ஆப்புகள் பிளே ஸ்டோர்ல இருக்கு. அந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன்ல தான் அவர் லோன் எடுத்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஆப்ல அவரோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அவரோட டேட்டாஸ் அப்டேட் பண்ணி அவருக்கு எலிஜிபிள் செக் பண்ணியிருக்காரு. 18 லட்ச ரூபா வரைக்கும் அவருக்கு லோன் எலிஜிபிள் இருந்திருக்கு. அந்த 18 லட்ச ரூபாய் அவர் எடுத்து அதுல தாங்கிட்ட ஆல்ரெடி பெண்டிங்ல இருந்த இஎம்ஐகளை கட்டினது மட்டும் இல்லாம ஒரு சில இஎம்ஐகளை க்ளோஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டை வச்சு மற்ற இஎம்ஐகளையும் எந்த அளவுக்கு கட்ட முடியுமோ கட்டிட்டு இப்ப அவருக்கு இஎம்ஐ சுமையை அதிகப்படுத்திக்கிட்டாரு. டெம்பரவரி சொல்யூஷன் அவர் தேடி இருக்காரு. அந்த லோன் ஆப்ல அவர் ப்ராப்பரா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இஎம்ஐகளை பே பண்ணிட்டு தான் வந்தாரு. அவருக்கு சேலரி கொஞ்சம் டிலே ஆகுது. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா பர்டிகுலர் இந்த இஎம்ஐ டேட் அப்ப, அதாவது அந்த ஆப்போட இஎம்ஐ டேட் அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் அந்த இஎம்ஐ கட்டல. ஸோ இப்போ ப்ராப்பரா அந்த டேட்ல அவர் இஎம்ஐ கட்டல அப்படிங்கிறதுக்காக அந்த லோன் ஆப் கம்பெனி என்ன பண்ணுது அப்படின்னா, அப்படி டிலே பண்ணும் போது அந்த பிரைவேட் லோன் ஆப் தொடர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சார்ஜஸ் அதிகப்படுத்திட்டாங்க. வித்தின் 15 டேஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் கட்ட வேண்டிய இஎம்ஐ அமௌண்ட்டுக்கு ஈக்குவலா வந்து பாத்தீங்க அப்படின்னா லோன் சார்ஜஸ் அமௌண்ட் மட்டுமே கால்குலேட் பண்ணி ஒரு கணக்கு சொல்றாங்க. எவ்வளவோ அந்த லோன் ஆப்புக்கு மெயில் அனுப்புறாரு, மெசேஜ் பண்றாங்க, கால் பண்ற கிட்டே சொல்றாங்க, சார் அதை நீங்க அந்த ஆப்பு கிட்ட பேசிக்கிங்கிறாங்க. எந்த ஒரு டோல் ஃப்ரீ நம்பருக்கோ இல்லை அவங்களோட கான்டாக்டுக்கோ கான்டாக்ட் பண்ணா சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அவரும் சரி ஓகே நம்ம இந்த மாசத்துக்கான இஎம்ஐ அமௌண்ட் மட்டும் பே பண்ணிடுறோம்னு சொல்லி பே பண்றாரு. அடுத்த மாசத்துக்கான இஎம்ஐ அமௌண்ட்டை மீண்டும் அக்கௌண்ட்லேயே போட்டு வைக்கிறாரு. ஆனா போட்டு வச்சதுக்கு அப்புறம் அந்த இஎம்ஐ அமௌண்ட்டை விட கம்மியான சார்ஜஸ்ல ஒரு அமௌண்ட் எடுத்திருக்காங்க. என்னன்னு ஃபோன் பண்ணி கேட்கும் போது அந்த லோன் சம்பந்தப்பட்டங்க டீட்டெயில ஃபுல்லாவே சொல்ல கிடையாது. ஆனா மீண்டும் வந்து மெசேஜ் பண்றாங்க, நீங்க இந்த மாசத்துக்கான இஎம்ஐ கட்டவே இல்லை. இந்த கால்குலேஷன் உங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கும். ரொம்ப சிம்பிளா ஈஸியா சொல்றேன். அவர் கட்ட வேண்டிய இஎம்ஐ அமௌண்ட் 10,000 ரூபா. ஆனா அவர் டிலே பண்ணதுனால அவருக்கு சார்ஜஸ் மட்டுமே 7,500 ரூபா போட்டிருக்காங்க. இப்ப அவரு 10,000 ரூபாய் இஎம்ஐ அமௌண்ட் கட்டிட்டாரு. அந்த 7,500 ரூபாய் சார்ஜஸ் அமௌண்ட்டை பெண்டிங் வச்சுட்டாரு. ஆனா அந்த பெண்டிங் வச்ச டைமுக்குள்ளாரியே அடுத்த மாசம் இஎம்ஐ அமௌண்ட் வந்துருது. இப்ப 10,000 ரூபாய் அவரோட அக்கௌண்ட்ல போட்டு வைக்கிறாரு இந்த மாசத்துக்கான இஎம்ஐ. ஆனா அவங்க எடுத்தது 7,500 ரூபா தான். மீதி 2,500 ரூபாய் அவர் அக்கௌண்ட்லேயே விட்டுட்டு மீண்டும் இந்த மாசத்துக்கான செக் பவுன்ஸும் ஆட் ஆயிருது. ப்ளஸ் நீங்க இந்த மாசத்துக்கான இஎம்ஐ அமௌண்ட்டும் கட்டி ஆகணும். ஸோ இப்போ 2 மாசம் டிலே பேமெண்ட் கால்குலேஷனா ஆட் ஆயிருச்சு. அதனால அந்த பர்சனும் வந்து இல்லை என்னால் லோன் கட்ட முடியாது, நீங்க என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஐடி எம்ப்ளாயும் பேசுறாரு. இதுக்கப்புறம் தான் அவங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கையா வருது. தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ கால்ஸா வந்துட்டு இருக்கு. அவரோட பேர் என்னன்னு சொல்றாங்க, நான் இவரோட பேசிக்கிறேன்னான்னு கேட்கறாங்க, இவரோட வந்து பாத்தீங்கன்னா இது பண்றேன்னு கேட்கறாங்க. ஆனா பேசுறது யாருமே நார்மல் மனுஷங்க கிடையாது, ஒன்லி ஏஐ காலிங்ஸ் மட்டும்தான்.
இதனால அவர் தொடர்ந்து ப்ரெஷர் அனுபவிக்க ஆரம்பிக்கிறாரு. அதை தாண்டி அடுத்த கட்டமா கலெக்ஷன் ஏஜென்சின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆட்கள் ஃபோன் பண்ணி வல்கரா பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ப்ரெஷர் வருது. இதுக்கு அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரோட கான்டாக்ட்ல உள்ள, அதாவது அவரோட பர்டிகுலர் மொபைல் கான்டாக்ட்ல உள்ள எல்லாத்துக்குமே இவரோட போட்டோவோட இவர் இந்த லோன் அமௌண்ட் கட்டல, இவர் உங்களுக்கு எந்த மாதிரி க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி வாட்ஸ்அப் மெசேஜ் அவரோட கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு மெசேஜ் போகுது. இதுக்கப்புறமும் சில மெத்தட் முறையில மிரட்டியிருக்காங்க. ஆனா அதை அந்த டீட்டெயில அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எங்ககிட்ட தெளிவாக சொல்ல மாட்டேன்ட்டாங்க. அது எந்த மாதிரிங்கிற டீட்டெயிலையும் எங்களை வெளியே சொல்லக்கூடாதுங்கிறதான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்த உத்தரவு. அந்த டார்ச்சர்கள்லாம் அவர் அனுபவிச்சிருக்காரு. அதை அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் வேற வழி இல்லாம நம்மளை விட்டு பிரிஞ்சு போறாரு. இதை ரொம்ப ஈஸியா பெரிய மீடியா சேனல்களும் சரி, முக்கியமா சின்ன சின்ன சமூக வலைதளங்கள்ல கூட இதை பத்தின தகவல்களை வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறத சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளே சொல்ல வேண்டாம்னு சொல்லி வலியுறுத்துறாங்க. இது நடந்து இவ்வளோ நாளைக்கு அப்புறம் ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்லைன்ல கேம் விளாண்டு மீண்டும் ஒருத்தர் உயிரிழந்ததா ஒரு நியூஸ் வருது. அதோட பின்னணி என்னன்னு செக் பண்ணி பார்க்கும்போது ஆன்லைன் கேம் விளையாண்டதா சொல்லப்பட்டு உயிரிழந்தவர்கள் இந்த தப்பு செஞ்சிருப்பாங்களா? நம்மளை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோ அண்ணனோ தம்பியோ யாரோ ஒருத்தருக்காக தான் நம்ம மூவி பத்தின ரிவ்யூஸே போடுவோம். அப்படி இருக்கும்போது இதை ஏன் நம்ம பேசணும் அப்படிங்கும்போது, இன்னைக்கு என் அண்ணனையோ தம்பியோ ஏன் என்னோட நண்பனையே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆப் பாதிச்சிட்டு இருக்கு. ஆனா இதை தெரிஞ்சும் நான் சைலண்டா இருக்கேன். சரி, இந்த லோன் ஆப்ஸை பத்தின டீட்டெயில் செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, ஒரு Aadhaar card, PAN card, passbook இருந்தா போதும், உங்களுக்கு குயிக்கா லோன் எலிஜிபிள் இருக்கு. முக்கியமா 50,000 ரூபா லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா 7,000 ரூபா வரைக்கும் சார்ஜஸ் மென்ஷன் பண்ணி 43,000 ரூபா உங்க அக்கௌண்ட்டுக்கு வெறும் 5 நிமிஷத்துல குயிக்காவே அனுப்பியிருக்கான். இதை நான் லைவாவே பார்த்ததுனால சொல்றேன். இதை நீங்க ரிட்டர்ன் பே பண்றதுக்கு உங்களுக்கு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்கான். ஒன்னு ப்ராப்பர் மந்த்லி இஎம்ஐ, இன்னொன்னு 7 டேஸ்ல நீங்க ரிட்டர்ன் பே பண்ற மாதிரி. ஆனா இந்த ஆப்ஸ் எல்லாமே உள்ள போகும்போதே உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கேட்குது, உங்க மொபைல் டேட்டா டீட்டெயில்ஸ் கேட்குது. ஆனா இது ஏன் யாருமே செக் பண்ணல? ஏன்னா நமக்கு இங்க பண தேவை இருக்குங்கிறதுக்காக நம்மளோட டேட்டாவை குயிக்காக கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் வர பிரச்சனைகளை யாருமே யோசிக்கல. அண்ட் ஒரு மாதம் இஎம்ஐ டிலே ஆனாலும் தொடர்ந்து அதிகமான சார்ஜஸ் போட்டு உங்களை ப்ரெஷர் கொடுத்து உங்ககிட்ட இருந்து அந்த இஎம்ஐயை ரிட்டர்ன் அமௌண்ட் வாங்குறாங்க. முக்கியமா இதுல பல லோக்கல் இஎம்ஐ கலெக்ஷன் ஏஜென்சியும் கலந்துருக்கு. இது அரசாங்க அதிகாரிகளுக்கு தெரியாதான்னு கேட்டா தெரியும். தெரிஞ்சிருந்து இதை தடுக்க தான் பாக்குறாங்களே ஒழிய உங்களை ரெஃபரன்ஸ் பண்ணவே கிடையாது. இதுலயும் சில ஸ்கேம் ஆப்புகளும் இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இஎம்ஐயை ஈஸியா வாங்கி தரோம், அதுக்கு நீங்க முன்னாடி 10,000 ரூபாய் அனுப்புங்க, 20,000 ரூபாய் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஃப்ராட் அப்ளிகேஷன்ஸும் இதுலயே இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அரசாங்க அதிகாரிகளுக்கு தெரியாம நடக்க கிடையாது, தெரியும். முடிஞ்ச அளவுக்கு அதை தடுக்க தான் நினைக்கிறாங்க, ஆனாலும் தடுக்க முடியல. ஓ, அப்ப இதுக்கு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓப்பனிங்லேயே சாரி கேட்கற மாதிரி கேட்டு அட்டென்ஷன் வீடியோ கிரியேட் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டீங்களா?
சாரி கேட்டது அதுக்காக இல்லை. இந்த ஆப்ஸ் தான் தப்பு பண்ணுது. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடந்தையா இருக்கிறது இந்த மாதிரி அரசாங்க அதிகாரிகள் தான். இந்த பிரச்சனை எல்லாம் இதுல நடக்குது அப்படிங்கிற தெளிவான தகவல் எனக்கு தெரிஞ்சும் இதை வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு இந்த சமூகம். இப்படி ஒரு லோன் ஆப் தப்பு நடக்குதுன்னு சொல்றதுக்கே என்னை சுத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ப்ராசஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. ஒரு தப்பு நடக்குது, அதை தெரிஞ்சும் அதனால ஒரு சிலரோட உயிரே போகுதுன்னு தெரிஞ்சும் என்னால ப்ராப்பரா உங்ககிட்ட டீட்டெயில் சொல்ல முடியல. எனக்கு எந்த மாதிரி ப்ரெஷர் வரும்? இந்த லோன் டீட்டெயில்ஸை பத்தி ஏன் வெளியே வந்து நிறைய பேர் பேச மாட்டேங்கிறாங்க? இதெல்லாம் வந்து நீங்களா தெரிஞ்சுக்குங்க. எங்களால் சொல்ல முடியல, பர்டிகுலர் என்னால் முடியல, சொல்லவும் கூடாதுங்கிறது தான் எங்களுக்கு வந்து ஸ்ட்ரிக்டான ஆர்டர். அதையும் மீறி முடிஞ்ச அளவுக்கு இதை நான் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு மொபைல் லோன் ஆப்புகளை தவிர்த்துருங்க. முடிஞ்சால் ப்ராப்பராக நடக்கக்கூடிய பேங்க் லோன்ஸ் இல்லைன்னா ஃபினான்ஸ் லோன்ஸை தேடி லைவாக போய் ட்ரை பண்ணுங்கள். மொபைல் லோன் ஆப்ஸை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு பின்னாடி நடக்கிற நிறைய பிரச்சனைகளை சொல்லக்கூடாதுங்கிறது தான் மீடியாவோட பெரிய, மீடியான்னு கிடையாது, எங்களை யாரையுமே பேசக்கூடாதுங்கிறது தான். அரசாங்கம் மட்டும் இல்லை, பல பிரச்சனைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மூலயமா வார்னிங் பண்ணுறாங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு மொபைல் லோன்ஸை தவிர்த்துருங்க. நான் ஏதோ சொல்ல வந்தேன், நான் என்னவோ சொல்லணும்னு நினச்சேன், அதை பூசி மொழிகி தான் சொல்ல முடிஞ்சிச்சு. மீண்டும் சொல்கிறேன், சாரி, என்னால் ப்ராப்பராக சொல்ல முடியல.